World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிட கலை.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாபெரும் 20 நாட்கள் ஆன்லைன் ஜாதக கணிதம் மற்றும் வர்க்க சக்கரம் வகுப்பு. இது ஒரு ஜூம் வகுப்பு.
ஜாதக கணிதம் முதல் வர்க்க சக்கரம் வரை முழுமையாக கற்றுத்தரப்படும்.
ஜோதிட பேராசிரியர் டாக்டர் சாஸ்தா நா மணிகண்டராஜ் MA astro PhD அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: எளிமையான ஜாதக கணிதம்,
புதுமையான மாந்தி கணிதம்,
வர்க்க சக்கரம் கணிதமும் பலன்களும்,
ராசி, ஹோரா, திரேகாணம், சதுர்தாம்சம், சப்தாம்சம், நவாம்சம்,
தசாம்சம், திரிம்சாம்சம், துவாதம்சம், சோடாசாம்சம், விம்சாம்சம்,
சதுர்விம்சாம்சம், சப்தவிம்சாம்சம், சுவேதாம்சம், அக்ஷவேதாம்சம், சஷ்டியாம்சம் போன்ற வர்க்க சக்கரங்கள் கணிக்கும் முறைகளும் பலன்களும் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
வகுப்பு தொடங்கும் நாள் 5/1/2024 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி இரவு 7 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர் வகுப்பு. ஞாயிறு மட்டும் விடுமுறை.
ஜாதக கணிதமும் மாந்தி கணிதமும் மட்டும் படிக்க விரும்பும் மாணவர்கள் 5/1/2024 முதல் தொடர் வகுப்பில் கலந்து கொள்ளலாம்.
வர்க்க சக்கரம் வகுப்பில் கலந்து கொள்பவர்கள் ஐந்தாவது நாள் 10/1/2024 முதல் 20வது நாள் வரை 16 நாட்கள் வகுப்பில் கலந்து கொள்ளலாம்.
ஜாதக மற்றும் மாந்தி கணித வகுப்பிற்கு மட்டும் கட்டணம் ரூபாய் 1600 மட்டுமே.
வர்க்க சக்கர வகுப்பிற்கு மட்டும் கட்டணம் ரூபாய் 4200 மட்டுமே.
20 நாள் தொடர் வகுப்பில் கலந்து கொள்பவர்களுக்கு வகுப்பு கட்டணம் ரூபாய் 5200 மட்டுமே.
வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும்.
பாடங்கள் ரகசிய குறியீடுகளுடன் வீடியோ வடிவிலும் வழங்கப்படும்.
இதுவரை எங்கும் தரப்படாத அதி அற்புத சூட்சமங்கள் நிறைந்த வகுப்பு வருகின்ற வெள்ளிக்கிழமை முதல் உங்களுக்காக.
வகுப்பு முடிவதற்குள் பணம் கட்டலாம்.
3 தவணையாக கூட பணம் கட்டலாம்.
அடிப்படை மற்றும் உயர்நிலை முதுநிலை மாணவர்கள் நேரடியாக வர்க்க சக்கர வகுப்பில் மட்டும் கலந்து கொள்ளலாம்.
மொத்தம் 20 நாட்கள் ஜோதிடத்தின் அதி அற்புத சூட்சமங்களை வழங்க வருகிறார் பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd MA PhD astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
முன்பதிவிற்கு உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள். செல் நம்பர் 9751888532.
திருமதி ஜோதிட நித்தியபூரணி ஆர் நித்யா அவர்கள். செல் நம்பர் 9751889997.